தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கம் இந்திய அஞ்சல் துறையுடன் இணைந்து ஆதார் அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கல், முகவரி மாற்றம், புதுப்பித்தல் உள்ளிட்ட பல்வேறு திருத்தங்களை மேற்கொள்வதற்காக சிறப்பு ஆதார் முகாம் சென்னை சூளைமேடு தயாளு அம்மாள் தெருவில் உள்ள ராதா வித்யாலயா பள்ளியில் நடைபெற்றது. தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் தலைவர் சுரேஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு ஆதார் முகாமில் புதிய ஆதார் அட்டை பெறுவது, பயோமெட்ரிக்கில் திருத்தம் செய்வது, பழைய ஆதார் அட்டைகளை புதுப்பிப்பது, முகவரி மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு திருத்தங்களை மேற்கொள்வதற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களின் ஆதார் அட்டையில் திருத்தங்களை மேற்கொண்டனர். மேலும் இந்த ஆதார் சிறப்பு முகாமில் நூற்று ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆளுங்கட்சி தலைவருமான ராமலிங்கம், நூற்று ஆறாவது வார்டு வட்டக் கழகச் செயலாளர் மகேஷ் ராஜா ஆகியோர் பார்வையிட்டு ஆலோசனைகளை வழங்கினர். அதேபோல காங்கிரஸ் கமிட்டியின் ஆயிரம் விளக்கு மண்டல தலைவர் கராத்தே செல்வம் கலந்து கொண்டு சிறப்பு ஆதார் முகாமில் பணியாற்றிய பணியாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மேலும் இந்த சிறப்பு ஆதார் முகாமில் தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் ஜெயக்குமார், எழில்ராஜன், ஓமலிங்கம், சுஜாதா, தாமோதரன், ரமேஷ், ஏழுமலை, யாசிர், கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆதார் அட்டையில் திருத்தங்களை மேற்கொள்ள வந்த பொதுமக்களை வழிநடத்தினர்.